அடுத்ததாக we round up.
Diyatalawa car ஓட்ட பந்தயத்தின் போது இடம்பெற்ற வாகன விபத்தில் காயமடைந்து பதுளை போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த 16 வயது சிறுமி உயிரிழந்துள்ளதாக தியத்தலாவை போலீசார் தெரிவித்துள்ளனர்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
தியத்தலாவை கலதந்த ஹெலகெதர பிரதேசத்தில் வசித்து வந்த WP Satrani சார்மிந்தி என்ற 16 வயது சிறுமியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதற்கமைய தியத்தலாவை கார் ஓட்ட பந்தய விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 8ஆக உயர்வடைந்துள்ளது. கடந்த ஏப்ரல் 21ஆம் தேதி இடம்பெற்ற 2024 காரோட்ட பந்தய போட்டியின் போது இந்த விபத்து இடம்பெற்றது. இந்த போட்டியில் பங்கு பற்றிய 1500 cc பந்தய கார் ஒன்று பந்தய பாதையை விட்டு விலகி பார்வையாளர்கள் மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றது. இந்த விபத்தில் 8 வயது சிறுமி உட்பட 8 பேர் உயிரிழந்ததுடன் 21 பேர் காயமடைந்தனர். இந்நிலையில் இந்த விபத்தில் காயமடைந்த நிலையில் பதுளை போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த சிறுமி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையின் பெறுபேறுகளை இம்மாதத்திற்குள் வெளியிட முடியும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இதற்கான இறுதிக்கட்ட நடவடிக்கைகள் தற்போது இடம்பெற்று வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை நேற்றைய தினம் நிறைவடைந்துள்ள கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சையின் பெறுபேறுகளை வெளியிடுவதற்கு சுமார் 4 மாத காலங்கள் எடுக்கும் என்றும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்தியாவின் இந்தூர் பகுதியில் நேற்று இடம்பெற்ற வாகன விபத்தில் 8 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்தூர் அகமதாபாத் அதிவேக நெடுஞ்சாலையில் ஜீப் ரக வாகனத்துடன் அடையாளம் தெரியாத வாகனம் ஒன்று மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. அத்துடன் குறித்த விபத்தில் காயமடைந்த ஒருவர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கல்விசாரா ஊழியர்கள் அனைவரும் பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தை கைவிட்டு பணிக்கு சமூகம் அளிக்குமாறு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு வேண்டுகோள் விடுத்துள்ளது. மேலும் கல்விசார் ஊழியர்களின் பணி பகிஷ்கரிப்பு காரணமாக பல்கலைக்கழக நுழைவுக்கான மாணவர் கையேடு தயாரிக்கும் பணி ஸ்தம்பிதமடைந்துள்ளதாகவும் மாணவர்களை பல்கலைக்கழகத்திற்கு அனுமதிப்பதும் தாமதமடைந்துள்ளதாகவும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் சிரேஷ்ட பேராசிரியர் சம்பத் அமரதுங்க தெரிவித்துள்ளார். கடந்த சித்திரை மாதத்தில் 1,48,867 வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை அறிவித்துள்ளது. இது கடந்த 2023 ஏப்ரல் மாதத்துடன் ஒப்பிடும் போது 41.1% அதிகரிப்பு ஆகும் என தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை இவ்வருடத்தின் முதல் 4 மாதங்களில் 7,84,651 வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாகவும் சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது.